நீங்கள் இங்கு பார்ப்பது ராமநாதபுரம் மாவட்டம் நயினார் கோயில் வட்டம் பாண்டியூர் என்ற கிராமத்தின் அவலக்காட்சி. அருகிலேயே வைகை ஆறு இருக்கிறது. காவிரி கூட்டு குடிநீர் திட்ட குழாய்கள் செல்கின்றன. எதுவும் இந்த கிராம மக்களின் தாகம் தீர்க்கவில்லை. இதனால் வைகை ஆற்றில் ஊற்று தோண்டி அதில் சொட்டு சொட்டாக ஊறும் தண்ணீரை அகப்பையால் சேகரிக்கின்றனர். ஒரு குடம் தண்ணீரை சேகரிக்க கிட்டத்தட்ட 50 முறை அகப்பையால் தண்ணீரை கோரி ஊற்ற வேண்டும். 2 குடம் தண்ணீர் நிரப்புவதற்குள் உடல் வலி எடுக்கும். ஆனாலும் இந்த மக்களுக்கு வேறு வழியில்லை.
இப்போ இந்த லேசாக மழை பெஞ்சனால ஊறுது, அப்போனா ஊறாது.
ஓ.
1.5 மணி நேரம் செல்லும். கூட்டம் இல்லாமல் இருந்தால் தான் இறைச்சிட்டு போகலாம். 4 ஊர் சனம் இதில் அள்ளுது.
ராமநாதபுரம் மாவட்டத்தின் பல கிராமங்களின் நிலைமை இதுதான். காலங்காலமாக வறட்சிக்கு முகம் கொடுத்து இம்மக்கள் பழக்கப்பட்டிருந்தாலும் தற்போது ஊற்று நீரும் ஊருணி நீருமே இல்லாமல் போய்விட்டது.
எங்கள் பாட்டி காலத்துல இருந்து
பத்தாம இருக்கும்.
எங்க பாட்டி பூட்டி காலத்துல இருந்து வந்து இந்த
இப்படித்தேன்.
இதுதான்.
ஆனால்
தண்ணிக்காகத்தான் இந்த ஊருக்கு வந்து தண்ணி இறைக்கிறாங்க.
சரி.
இந்த வருஷம் மழை இல்லாதனால இந்த பக்கத்து ஊர்க்காரவங்களாம் இங்கே வராங்க, இல்லைன்னா நாங்கள் மட்டும்.
இங்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க.
அரிதினும் அரிதான பொருள் என தங்கத்தையும் வைரத்தையும் இன்னும் சில கனிம வளங்களையும் சொல்கின்றனர். ஆனால் இம்மக்களை பொறுத்தவரையிலும் அரிதினும் அரிதான பொருள் என்றால் அது குடிநீர் மட்டுமே.